உலகத்திலே தலைக்கு மேல வேலை இருக்குன்னு ஆயிரம் பேர் புழுகுவான். ஆனா உண்மையாவே நம்மளுக்கு தான் தலைக்கு மேல வேலை இருக்குது. இது என்ன மண்டை இது? எந்த பக்கம் பார்த்தாலும் கொப்பரை தேங்காய் மாதிரி இருக்குது. இது எப்படா வெட்டுறது? உள்ள பார்த்தா அஞ்சாறு பாம்பு குருவி உள்ள கூடு குட்டி குடும்பமே நடத்தி இருக்கும் போல.
அண்ணா சலூனா?
இல்லப்பா, டீ கடை பார்த்தா எப்படி தெரியுது? டீ காபி சாப்பிட்றியா?
அதுக்கு சொல்லண்ணே, முடி வெட்டலான்னு வந்தேன்.
ஏடா இவ்வளவு பெரிய போர்டு, உள்ள ரெண்டு சேரு, இதெல்லாம் வச்சுட்டு நான் கம்பு சட்டையா ஓட போறேன்.
எது எப்படி இல்லைண்ணா வெட்டுவீங்க?
கரண்ட் போச்சுன்னா கத்திரிக்கோல்ல வெட்டுவேன், கரண்ட் இருந்துச்சுன்னா ட்ரிம்மர்ல வெட்டுவேன்.
அதை கேட்கல, என்னென்ன ஸ்டைலில் வெட்டுவீங்கன்னு கேட்டேனே.
அப்படி கேள்றா தெளிவா.
சொல்லுண்ணே.
Bob cutting, top cutting, Salman Khan cutting, Shahrukh Khan கட்டிங்னு பலவிதமான வெட்டுவேன்.
சரி. ஓ, அதெல்லாம் இருக்குண்ணே. ஏன் இவரை இங்க வெளியே வச்சு குறை வச்சு வெட்டிட்டு இருக்கீங்க?
அதாவதுடா தம்பி கேட்டது ஸ்டெப் கட்டிங்.
ஓ,
அதனால இங்க வேற ஸ்டெப்ல உட்கார வச்சு வெட்டிட்டு இருக்கிறேன். இன்னொரு கட்டிங் இருக்குது, ஃபயர் கட்டிங்.
ஃபயர் கட்டிங்கா?
ஆமா, அங்க பாரு தனவெறிதா,
ஆமா, அது எதுக்குண்ணே தியரி இது?
அது ஃபயர் கட்டிங். ஒருத்தன் சாப்பிட போயிருக்கான், அவனை வந்தோடனே அதுல உட்கார வச்சு வெட்ட போறேன்.
நீ இப்படியே பேசிட்டு இரு, நான் போய் டீ சாப்பிட்டு வந்துடுறேன், சரியா?
உட்கார்ற பெரிய உலகதிபர் நாய் உட்கார்ற, பத்து நிமிஷம் உட்கார மாட்டான் வெட்டுறக்கு இந்த மண்டையை வச்சுட்டு.
இந்த மாதிரி ஒரு ஆளுகிட்ட தானே வேலைக்கு சேரணும்னு ஆசைப்பட்டேன். சாப்பிட்டே மூணு நாள் ஆச்சுண்ணே. ஏதோ ஒரு வேலை இருந்தா குண்ணே.
கடையே நான் ஒருத்தன் நடக்கிற அளவுக்கு தான் இருக்குது.
அண்ணா இப்படியெல்லாம் சொல்லாதண்ணா, ப்ளீஸ்ண்ணே. ஆ போட்டுக்குண்ணே.
சரி, சென்டிமெண்டா வேற டச் பண்ணிட்டேன் அப்படிங்கிறியா?
ஆமாண்ணே, நல்லா வேலை செய்வேண்ணே. ஆமாண்ணே.
சரி, ஆனா ஐநூறு ரூபா சம்பளம், மூணு நேரம் சாப்பாடு, கடைக்குள்ள படுத்துக்கணும், போதுமா?
இது போதுமே, இது போதுமே, போதுமே.
சரி, எங்க இவனுக்கு வெட்டி கேட்டு பார்க்கலாம்.
இந்த கையில தானே?
ஏய், உனக்கு வேலை தெரியுமா தெரியாதா?
தெரியுண்ணா தெரியுண்ணே.
டேய் டேய் என்னடா பண்ற, போயா அப்படின்னு சொல்லிட்டு.
அண்ணா இப்படிதானே வெட்டினு. அண்ணா இங்க வா, வெட்டி விடுறேன்.
ஏய், வேலை தெரியுமா தெரியாதடா?
அண்ணா நல்லா நல்லா செய்வேண்ணே.
இதுக்கு முன்னாடி என்னடா கேரளால வேலை செஞ்சுட்டு இருந்த?
கறிக்கடையில.
இது கறிக்கடையில வேலை செஞ்சுட்டு இருந்தியா?
ஆமா சொல்றா.
அண்ணே எனக்கு கொஞ்சம் இந்த இந்த பக்கம் சைட்ல வெட்டி இந்த நேரம் கோடு போட்டு அப்புறம் இதெல்லாம் அப்படியே மேலே தூக்கி இருக்கிற மாதிரி எனக்கு வெட்டி விடுண்ணே, சரியா?
ஏய் அப்படியெல்லாம் வெட்டினா யார் பதில் சொல்றது? ஸ்கூலுக்கெல்லாம் போகணும், கம்முனு.
அண்ணே அதெல்லாம் ஸ்கூல்ல எல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க, அதை நான் பார்த்துக்கிறேன். வேற மாதிரி வெட்டினேன் சொல்லுண்ணா.
ஏய் சொன்னா கேளுடா.
அதுண்ணா
ஏய் எங்க உட்கார்ற? அதான் குழந்தைகளுக்கெல்லாம் கட்ட வச்சிருக்கும்ல, உட்கார். சொன்னா அப்பனா கேட்க மாட்ட, அப்படித்தானே?
வெட்டுனா நான் பார்த்துக்கறேண்ணா.
எப்படா இருக்கே? ஆ நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குண்ணே. நம்ம தான் இனிமேல் ஏரியாக்குள்ளேயே பார்த்துக்க.
ஆ
Two hours later.
யோ யோ வெளியா
ஏன்னா ஏன் கத்துறீங்க? என்ன பிரச்சனை? ஏன்
என்னையா அது குழந்தைக்கு முடி வெட்டின மாதிரி வெட்டிக்கிற, பொறுக்கி மாதிரி வெட்டி வச்சு வச்சுக்கிற.
அவன் தானே அப்படி வெட்ட சொன்னான்.
ஏன்னா நீ சொன்னையா?
நான்லாம் சொல்லப்பா, அவர் பொய் சொல்றாரு.
ஏன்டா நானா போய் சொல்றேன்?
ஆஹ் குழந்தை எல்லாம் போய் சொல்லுமாயா?
ஏங்க குழந்தையா இது, வாயை திறந்து இந்த புழு புழுகுது.
ஒழுக்கு மரியாதை நல்லா வெட்டி போடு, இல்லையா தொலைச்சு போடுவேன் தொலைச்சு.
போலீஸ் மாதிரி வெட்டு. என்ன இங்க பாரு, இந்த பக்கம் பார்த்தா வேட்டையாட வேற கமலஹாசன் இருக்கணும், இந்த பக்கம் பார்த்தா சிங்கம் சூர்யா மாதிரி இருக்கணும். அவன் மூஞ்சி பாரியா, போலீஸ் ஆகிற மூஞ்சியா?
இது எங்க போலீஸார் மூஞ்சி மாதிரி இருக்குது. சிறுவர் சீர்திருத்த பள்ளியிலிருந்து ஓடி வந்த மாதிரி இருக்கு. மூஞ்சிலே முக்கால் கிலோ போய் இது இது வாட்ச்மேன் கூட ஆகாது.
ஒழுக்கு மாதிரியே வெட்டிடு.
என்ன உங்களுக்கு மாதிரியே
இன்னும் இங்க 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 கொஞ்சம் இந்த இடத்துல.
ஏ வேலை செய்ய விடுங்க.
சரி சரி. ஏன் பாத்தியா இப்படி அந்த அதை கொஞ்சம் இன்னும் இறக்கி விடு. அந்த கொஞ்சம் இறக்கி விடு.
ஏன் ஏன் இப்படி பண்ற? ரொம்ப பேசினா காதை வெட்டி விட்டுருவோம் பாத்துக்க.
சரி.
யோ மூஞ்சி எடுத்துட்டு அந்த பக்கம் போயிரு, மூக்கு அறுத்து விட்டுருவேன். ஆ போதுமாயா பாரு.
இல்ல இப்படி முடிய புடிச்சா கையில சிக்க கூடாது, அப்படி இருக்கணும் முடி.
ஆ
என்ன இப்ப எப்படி லட்சணமா பயனோட்டு இருக்கு, எப்படா இருக்கு?
நல்லா இருக்கு.
ம் வா போலாம் வீட்டுக்கு. கட்டுறானே முடி, வாடா.
யோ காசுங்க.
காசு பையன் கொடுக்கல,
ஆ பையன் நல்லா கொடுத்தான். கொடுக்கலையா?
காசு இல்ல, வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஓ காசு இல்லையா? தம்பி நீ போ, அப்பா பொழுதாடிக்கு வருவார்.
நல்லா பல பலன்னு பண்ணி விடுங்க பார்க்கலாம்.
உன் மூஞ்சிய பல பலன்னு பண்றதுனால துல்கர் சல்மான் மாதிரி ஆயிரப்போகுது.
துல்கர் சல்மானோ துருவ விக்ரமோ பொண்ணு பார்க்க போகுது, நல்லா பண்ணி விடுங்க.
சரி ஆடா முக்காரு. ஹலோ எலும்புல, எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கியா? ஆஹ் பார்த்தே ரொம்ப நாளாச்சு, நம்மளத்தான் கண்டுக்கவே மாட்டேங்கிற. ஆஹ் இது கல்யாணமா? நல்ல விஷயம் நல்ல விஷயம். வர்றியா? இப்ப வா கடைக்கா, நான் கடையில தானே பாக்குறேன். வா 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 வா. மெயின் ரோடுக்கு வந்துட்டீங்கன்னா அப்படியே வந்தீங்கன்னா ஒரு காடு இருக்கும். அந்த காட்டை தாண்டினீங்கன்னா அப்படியே ஒரு ரோடு. அந்த ரோட்டுக்கு ரெண்டு பக்கமுமே பாத்தீங்கன்னா பாறைக்குழி இருக்கு, அதுக்கு போயிடாத. அதுல இருந்து அப்படியே வந்தீங்கன்னா கீழே ரெண்டு பக்கம் சப்பு, அந்த சப்புக்குலையும் போயிடாத. அங்கிருந்து கீழே வந்தீங்கன்னா ஒரு காவா, அது வேண்டாம், அங்க மூக்கு பத்துக்கு. அதுக்கு அதுக்கு அப்படியே கீழே இறங்கினீங்கன்னா ஒரு பெண்டு வரும். அந்த பெண்டுல அங்கேயே
என்ன பண்ற? என்ன பண்ற?
இல்ல இல்ல வழி சொன்னேன்.
நீ வேலை சொல்ல என் மூஞ்சி தான் கிடைச்சதா? போன எவ்வளவு?
சரி சரி மாப்பிள்ளைங்க கொஞ்சம் நேரம் சரியில்லை, நான் அப்புறம் கூப்பிடுறேன்.
சரி ஆறா நீங்க
சரி அது ஒண்ணு, அது என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணங்க, அதுதான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
உன் ஃப்ரெண்டு கல்யாணம் பண்ணுவான், நான் கல்யாணம் பண்ண வேணாமா?
ஆஹ் பண்ணிக்கலாம். வண்டியா மாப்பிள்ள வேற வரேன்.
ஓ இரியா,
அட இருங்க, ரொம்ப நாள் ஆச்சுங்க பார்த்து, இருங்க வந்துடுறேன்.
ஓ போயிட்டானா? வா, இன்னைக்கு வேலை கிடைச்சதுடா. ஓ அண்ணா, நான் வெட்டி விடுறேன்.
யாரியா நீ?
அண்ணா, நான் வெட்டி விடுறேண்ணே. அந்த ஆள் இப்படித்தான் அடிக்கடி ஓடிடுவான். ஆ ஆ நான் வெட்டாம என்ன, அந்த ஆள் எவ்வளவு வெட்டுறான்?
உனக்கு வெட்ட தெரியுமா?
நான் பத்து ரூபாய்க்கு வெட்டி விடுறேன். பத்து ரூபா இல்லாட்டி பரவாயில்ல, ஒரு டீ வாங்கி கொடுங்க போதே. ஆமா, நான் வெட்டாதா கறிக்கடையிலே வெட்டி இருக்கணாமா?
வெட்ட தெரியுமா? ஏ
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உட்காருங்க.
என்னங்க சத்தம்? என்னாச்சு? என்னடாச்சு என்னடாச்சு?
நான் தெரியாம பண்ணிட்டேன், நான் தெரியாம நான் தெரியாம பண்ணிட்டேன்.
காதை அறுத்து விட்டாடா அவன்.
நான் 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 தெரியாம பண்ணிட்டேன்.
காதை எடுத்துட்டானா?
நான் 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 விட்டுறேன்.
இவன்ட்ட எதுக்கு அவன் சேவிங் பண்ண நீங்க? டீ வாங்கி தந்தா போதும் சொன்னாடா, காதை அறுத்து விட்டாடா.
நான் நான் தெரியாம பண்ணிட்டேன்.
டீ டீக்கு சேவிங் பண்ணா அப்படித்தான் ஆகு. நீ போய் ஆஸ்பத்திரி போய் இருக்கிற காலை வட்ட வை போ.
நான் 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 தெரியாம பண்ணிட்டேன்.
உன்னாலடா.
நடிக்காதடா.